2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கிற போது, இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்கிறதுக்கு பொறுமை இல்லை.
ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி
மனதில்லாமல் என்ன உள்ளவர்களாய், அப்படி யாரும் இங்க இல்லைன்னு நினைக்கிறேன். கேட்கிறவனுக்கு புரியும்.
தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு.
ஆமென். உண்மை இதுதாங்க. சுய இச்சைக்கு ஏற்ற போதகர்களை தனக்கென்று ஏற்படுத்திக் கொள்ளுகிறார்கள். ஏன் அப்படின்னா, இந்த கலிஸ்து என்ன கத்துறான், எப்ப பார்த்தாலும் யாசுவாவே யாசுவாவே. அவனுக்கு எங்க போனார் இயேசு, அவனுக்கு எங்க போனார் ஜீசஸ், அதனால இவன் வேண்டாம். முதல்ல இயேசு யாரு ஜீசஸ் யாருன்னாவது தெரியுமா? இவங்க எங்க பிறந்தாங்க அப்படின்னு கேட்டான். நீ உண்மையிலேயே மரியாளுக்கும் சூசைப்பருக்கும் பரிசுத்தாவியினால பிறந்த குழந்தை யாருன்னு நீ தெரிஞ்சின்னா, அவர் இயேசு இல்ல, அவர் ஜீசஸ் இல்ல, அவர் யாஷுவா. ஏன்னா நான் கழிஞ்ச நாள்ல வேதத்தை திறந்து யாஷுவா தன்னை யார் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி வேத வசனத்தை எல்லாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்ப அவர் சொல்றார், நான் தான் பிதா, நான் தான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் தான் இந்த உலகத்தை உண்டாக்கினேன், உன்னை சிருஷ்டித்தவர் நான் தான். என்னை யா என்று நீ விசுவாசியாவிட்டால், என்னை சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று நீ விசுவாசியாவிட்டால் உன் பாவத்தில் நீ சாவாய். இவ்வளவுத்தையும் சொன்ன பிறகு கூட இவன் சொல்லிட்டு இருப்பான், பிதா ஒரு கடவுள், குமாரன் ஒரு கடவுள், பரிசுத்தாவி ஒரு கடவுள். மூளை குழப்பிடுச்சு, பைத்தியம் ஆயிடுச்சு. என்ன பண்றது? பைபிள் படிச்சா பைபிள் புரியல இவனுக்கு. ஏன்னா பைத்தியம் வந்துருச்சுல. பாவம் செய்யறவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான் பாருங்க, அதை விட்டு வெளியே வர மாட்டான் பாருங்க. அதே மாதிரி ஒரு பைத்தியம் இது, உபதேச குழப்படி. ரெண்டாவது, ஒரு ஐயா சொல்லுவாரு, இயேசு கிறிஸ்து என்னுடைய மூத்த சகோதரன். சூப்பரா இருக்கும்ல. அப்ப இவங்க அப்பா பிதா, ஆனா இவனை பெற்றெடுத்த தாய் மட்டும் இவனுக்கு தெரியாது. அப்ப இருந்த பிள்ளை வராது, தாய் இருக்கணும். தாய் இருந்தாலும் பிள்ளை வராது, அப்ப இருக்கணும். அப்ப தகப்பனும் தாயும் இருந்தால் மட்டும்தான் குழந்தை பிறக்கும். இதான் விஞ்ஞானம். உடனே சொல்லுவாங்க, இப்ப தகப்பனும் தாயும் வேண்டாம்ல, நாங்க அதை எடுத்து இதை இங்க வச்சா அப்படி ஒரு குழந்தை பிறக்கும், வச்சுட்டு போ. அது உருவாகிறதுக்கு முன்னாடி எனக்கு அதுதானே இருந்துச்சு. அப்ப பிதாவினுடைய செல்ல பொண்டாட்டி யாரு? நீ சொல்ற இயேசுவினுடைய செல்ல தாய் யாரு? ஜீசஸுடைய மதர் யாரு சொல்லு. தயவு செய்து மரியாள்னு மட்டும் சொல்லிடாத.
ஏன்னா அந்த அம்மா எபிரேய ஸ்திரீ, அந்த அம்மா பெற்றெடுத்தது Yahshua. காபிரியேல் தூதன் வந்து சொன்னா பிறக்க போற குழந்தைக்கு யாசுவான்னு பேர் வையினார். ஏன்? அவங்க அப்பன் பேராக நான் அவனுக்கு வச்சிருக்கிறேன். அவர் வந்து யாவாக இந்த பூமிக்கு வரார். அவர் அவரை அப்பா என்று அழைப்பார். அது வரைக்கும் அப்பான்னு ஒரு ஆள் கிடையாது. Yahshua இந்த பூமியில் என்ன சொன்னார் தெரியுமா? பிதா ஒருவனை இழுத்து கொண்டால் அவன் குமாரனிடத்தில் வருவான். குமாரன் அவரை யாருக்கு அறிமுகப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவன் அவர் அல்லாமல் ஒருவராலையும் அவரை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இவனுக்கு தெரியுது, பிதான்னு ஒரு ஆள் இருக்காரு, தாடி வச்சிருப்பாரு, மீச பெருசா இருக்கும், வயசான கிழவன், அவர் அங்க மேல இருப்பாரு. இவனுக்கு எப்படி தெரியுது? அவர் சொல்லி கொடுக்காம இவனுக்கு எப்படி தெரியுது எனக்கு தெரியல. Praise Yeshua. ஒருவேளை இவன் குமாரனாக இருப்பானோ? Praise Yeshua. இவன் தான் வானத்திலிருந்து வந்தவனாக இருப்பானோ? அது எனக்கு தெரியல. ஆனா வேதம் அப்படி சொல்லவில்லை. யாசுவாவிடத்தில் கடந்து போனால் Yahshua பிதாவை அறிமுகப்படுத்துவார். யா எவனை தன்வசம் இழுக்கிறானோ அவனை யாசுவாவிடத்தில் கொடுப்பார். இதுதான் பைபிள். ஆமென். அப்படி இருக்க விட்டு நம்ம என்னெல்லாம் உபதேசங்களை வச்சுக்கிட்டு எந்த உபதேசத்தின்படி வாழ்றோம்னு எனக்கு தெரியல. அதனால தயவு செய்து சொல்றேன், உன் இச்சையின்படி நீ வாழாத. உன் இச்சையை நீ சர்வ சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருப்ப. ஆனா அந்த இச்சை அது பொல்லாதது.